Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
கிருஷ்ணகிரியில் கொள்முதல் விலை சரிவால் கரும்புகளை அறுவடை செய்யாத விவசாயிகள் அரசு நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த ஆண்டு பொங்கலின் போது ஒரு ஜோடி கரும்பு நாற்பது முதல் ஐம்பது ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்த ஆண்டு விளைச்சல் அதிகரிப்பால் ஜோடி கரும்பு இருபது முதல் இருபத்தைந்து ரூபாய்க்கு மட்டுமே விலை போவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். ஏக்கருக்கு மூன்று லட்சம் வரை செலவு செய்த நிலையில் விலை குறைவால் கரும்புகளை அறுவடை செய்யாமல் உள்ளதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
நாங்கள் போ போன வருஷத்தை விட இந்த வருஷம் இந்த மாதிரி பத்துக்கும் பன்னெண்டு கொடுத்துட்டு நாங்கள் என்ன பண்ணுறது? விவசாயி ஒரு ஏக்கராக மூணே லட்சம் செலவு பண்ணியிருக்கிறோம். இந்த செலவு காசு நாங்கள் எங்கே எடுக்கிறது? கூலி ஆளுங்களுக்கு கொடுக்க முடியல, அது கொடுக்க முடியல, இது கொடுக்க முடியல. நாங்கள் என்னத்தை பண்ணுறது? இது கவர்மெண்ட்டாக பார்த்து எங்களுக்கு ஒரு சலுகை பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா நாங்கள் கரும்பு விற்க முடியாது. இன்றைக்கி நாளைக்கு ரெண்டு நாள் தான் இருக்குது. இந்த ரெண்டு நாளை ஓட்டணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.